பச்சை மீனர்களுக்கு வணக்கம். இன்று அரசியல் விமர்சகரும் வரலாற்று ஆய்வாளரும் தமிழர் மீட்பு களத்தின் நிறுவனமாகிய திரு கரிகால பாண்டியன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு அவர் சார்ந்த சமூகம் பற்றியும் மற்றும் பொது அரசியலில் தேவேந்திர சமூகத்தின் பங்கீடு குறித்தும் விவாதிக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
பள்ளர்கள் என்ற வரலாற்று பெயரை தாங்கி காலப்போக்கில் மருதநிலத்தின் மன்னர்கள் நாங்கள்தான் மல்லர்கள் என்று கூறி இப்பொழுது தேவேந்திரகுலவேளாளர்கள் என்று அரசாணை கோரும் இந்த பட்டியலினத்தின் ஒரு பிரிவான தேவேந்திரகுலவேளாளர் சமூகத்தின் வரலாறும் வாழ்வியலும் என்ன?
இல்லை, பொதுவாக வந்து இன்றைக்கி தமிழ் வந்து இந்திய மொழிகளுக்கு தாயாகவும் உலக மொழிகளுக்கு மூலமாக இருக்குது. அப்போ குமரிக்கண்டத்தினுடைய ஆய்வுகளை எடுக்கும் பொழுது உலகம் முழுவதும் வந்து தமிழர்கள் தான் இருந்திருக்காங்க. அப்போ தான் முதல் மொழி. ஒரு 6 மொழிகளை செமிட்டிக், அக்காடியம், சுமேரியம் இது போன்ற ஒரு 6 மொழிகளுக்கு தாய்மொழி எதுனா தமிழ் மொழியாக இருக்குது. அப்போ உலகம் முழுவதும் வந்து தமிழர்கள் எப்படி வந்து வணிகம் செய்தார்கள், எப்படி நெல் நாகரிகத்தை கொண்டு போனாங்க, எப்படி அரசமைச்சாங்கன்னு பார்க்கும்பொழுது கண்டநகருக்கு முன்பு அதற்கு வேளாண்குடி தான் கடலோடியாக மாறுறான். அதனால தான் வந்து கடலுக்கு அரசனா பள்ளர்களை சொல்லப்படுது. அப்போ உலகம் முழுவதும் தமிழர்கள் வந்து பயணித்ததற்கான அந்த வரலாற்று சுவடுகள், அந்த எச்சங்கள் எங்கே இருக்குன்னு பார்த்தா பல்லா, குடும்பா, காலாடி இப்படிங்கிற பேரில் தான் இருக்குது. அப்போ அந்த இடத்துல தமிழர் என்ற அடையாளமாக தான் இந்த பேர் தான் தாங்கி நிற்கிது. புரிஞ்சுட்டீங்களா? அப்போ இந்த சமூகத்தோட இன்னைக்கு இருக்க நிலப்பரப்பு, இன்னைக்கு வந்து பல மொழிகள், பல மொழிவழி தேசிய இனங்கள் உருவாயிடுச்சு. இன்னைக்கு இருக்கிற இந்திய பெருந்தேசத்தில் அதுவும் 1956க்கு பிறகு வந்து சின்ன நிலப்பரப்பு தமிழர்கள்ட்ட இருக்கிறது, சின்ன நிலப்பரப்பு. இந்த நிலப்பரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு மாவட்டங்கள், பிறகு வந்து சோழ மாவட்டம், சோழர் தேசத்தில் அந்த பகுதியில் உள்ள நிலப்பரப்பு, தென் மாவட்டங்களில் இருக்கிற இன்னைக்கு Pallar என்று சொல்லக்கூடிய இந்த சமூகம் ஏதோ ஒரு 10 மாவட்டத்தில் பரவி இருக்காங்க அப்படின்னு வந்து அதனுடைய வரலாற்றை வந்து நம்ம நிறுத்திட முடியாது. எப்படி தமிழர்களுடைய தொன்மை ஆய்வு செய்யும் பொழுது அப்போ மரம் செடி கொடிகளெல்லாம் ஆய்வு பண்ணணும், தமிழை ஆய்வு பண்ணணும்னா அப்போ அந்த தமிழை ஆய்வு செய்யும் பொழுது வந்து பள்ளர்களை தவிர்த்து இங்கே ஆய்வு செய்ய முடியாது. புரிஞ்சுட்டீங்களா? அப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா எனக்கு நல்லா பார்த்துக்கிறீங்க. அப்போ உலகத்திலேயே தொன்மையான இலக்கியம்னா தொல்காப்பியம். நல்லா புரிஞ்சுக்கணும், தொல்காப்பியம். அந்த தொல்காப்பியத்தில் நானில மக்கள் வரலாறு சொல்லப்பட்டிருக்கு. அந்த நானில மக்களுடைய வாழ்வியல் பேசப்பட்ட பொழுது வந்து அப்போ வேட்டை பழங்குடியினர், மேய்ச்சல் பழங்குடியினர், உழவு பழங்குடியினர், இவந்தே வந்து இந்த ஆற்றங்கரையிலையும் குளத்தங்கரையிலையும் மீன் பிடிச்ச கூட்டம் தான் அப்படி கடலுக்கு போகிறேன். எடுத்தவனே வந்து கட்டுமரத்தை கொண்டு போய் கடலில் விடலை, இங்கே அவன் பழகிருக்கணும், நீச்சல் பழகிருக்கணும். அப்போ இவந்தே வந்து அப்போ அரசுக்கான தலைநகரம் மருத நிலமும் வணிகத்திற்கான தலைநகரமும் வந்து எங்கே இது நெய்தலில் கொண்டு வைக்கிறாங்க.
அப்போ இந்த இடத்துல நீ நல்லா ஆய்வு பண்ணி பார்த்துட்டோம்னா ஒட்டுமொத்தமாக அரசு, கொடை, கொற்றம், கலை, பண்பாடு, கலாச்சாரம் எங்கிருந்து உருவாயிருக்கு அப்படின்னு பார்த்தா இந்த உழவுல இருந்ததே உருவாயிருக்கு. உழவு. அப்போ உழவு, நெல், இரும்பு, சக்கரம், உற்பத்தி சமூகம். இந்த உற்பத்தி சமூகத்தில் இருந்ததே வந்து எல்லாமே உருவாயிருக்கு. அப்போ வந்து அதாவது பார்த்துட்டிங்கன்னா அந்த குறிஞ்சி நிலத்தில் அந்த ஒளி, மக்கள் எழுப்பிய ஒளி, அது மொழியாக உருவாகி பிறந்து மேய்ச்சல் நிலத்தில் வந்து ஊர்ந்து மருத நிலத்தில் தான் வளருது. இன்னைக்கு அத்தனை குடிகளுக்கும் நம்ம பேசுகிற தமிழ், அத்தனை குடிகளுக்குமான குடி வாழ்வியல், அந்த சமூகத்தினுடைய அடையாளம் எல்லாம் வந்து அரங்கேற்றப்பட்டது. 3 தமிழ்ச்சங்கத்தில் அரங்கேற்றப்பட்டது. அந்த 3 தமிழ்ச்சங்கத்தில் அரங்கேற்றப்பட்டது என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, அந்த வயலும் வயல் சார்ந்த இடம் என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா அதற்கு பேர் வந்து பாண்டியம். பாண்டியம் சொல்லப்படுது. பாண்டியம். அதத்தே வந்து தொல்காப்பியம் வந்து இது நான் சொல்லலை, முந்துநீர் கண்டு முறப்படி என்ன புலம் தொகுத்தேனே நிலந்தரு தருவில் பாண்டியன் அவையத்தில்ங்கிறார். இரண்டாம் தமிழ்ச்சங்கம் தென்மதுரை கபாடபுரத்தில் அது நடந்ததா சொல்லப்படுறாரு. அகத்தியர் சொன்னதா சொல்லப்படுது அந்த தொல்காப்பியம் கூட. நான் அதுலேருந்து வந்து நான் எடுத்து சொல்லியிருக்கேனே தவிர இது நான் எழுதலை அப்படின்னு. ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியம். அப்ப வயலும் வயல் சார்ந்த அந்த நிலப்பகுதி, அந்த மருத நிலத்தினுடைய பெயர் வந்து பாண்டியம். அப்ப காளையை கட்டி வண்டி ஓட்டுவதை சொல்லுகிறது அகவரும் பாண்டியம்னு பரிபாடல் சொல்லுது. அப்ப காளையை கட்டி ஏர் பூட்டுவதை கலித்தொகை சொல்கிறது வந்து பாண்டியம் செய்வான் பொருள் என்றது. அப்ப பாண்டியம் என்றால் பயிர் தொழில், பாண்டினா உழவு, உழவுனா காளை, காளைனா பல்லு, பல்லுனா உழவன். எப்படி பார்த்தாலும் பாண்டியன், பள்ளன், உழவன், வேந்தன். ஊருக்கு தலைவன் குடும்பம், நாட்டுக்கு தலைவன் வேந்தன். அப்போ அந்த நானில மக்களுக்கு அப்புறம் பிறகுதான் வந்து மருத நிலத்துல 11 தொழில்கள் உருவாகுது. செம்மான், கொய்யவன், கொல்லன், கொத்தன், கண்ணன், தட்டச்சன், கை கொல்லன், பூக்காரன், கிணையன், பானான், பறையன், இந்த இருக்கிற இந்த குடிகள் முழுக்க வந்து இந்த நானில மக்களுக்கு அவனுக்கே வந்து உழவு செய்வதற்கு வந்து கொழு தேவைப்படுது, இரும்பு பானை செய்யணும். அப்போ ஒட்டுமொத்தமாக எல்லாமே இந்த 11 தொழில்கள் அங்கேதான் வருது. இன்னைக்கு அதுலேருந்து பிரிந்து விரிந்து பல சமூகங்கள் உருவாயிருக்கு. எப்படி தென்னிந்தியாவில் வந்து இந்திரனுக்கு விழா எடுக்கப்பட்டது, அது மாதிரி வடக்கே வந்து வட இந்தியாவிலும் எடுக்கப்பட்டிருக்கு சொல்லப்படுது. அப்போ இங்கிருந்து இந்த கூட்டங்கள் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து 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 அந்த மேட்டு பகுதிக்கு வந்த பாண்டியர்கள் அப்படியே வந்து இந்தியா முழுவதும் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் அவன் பறந்து நிற்கி இன்னைக்கு இருக்கிறான். ஆனால் இனம் ஒன்றாக சொல்லப்பட்டால் இன்னைக்கு பல மொழி உருவாயிருச்சு. அந்த குர்மி, குடும்பி அப்படிங்கிறது பார்த்துட்டீங்கன்னா வாரணாசி பல்கலைக்கழகத்தினுடைய ஆய்வு மொழி இந்தியா முழுவதும் இருக்கிறாங்க.
இருக்கு இருக்கு.
இன்னைக்கு வெவ்வேறு மொழிகள் உருவாயிருச்சு.
அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா அத்தனை மொழிகளுக்கும் தாய்மொழி வந்து தமிழ் தான் முதல் மொழி.
தமிழ் முதல் தமிழ் சங்கம் தமிழர்கள், அவர்கள்தான் பாண்டியர்கள், அவர்கள்தான் பள்ளர்கள், அவர்கள்தான் மல்லர்கள். mallar என்ற சொல் உழவிலிருந்து உருவானது. அந்த மல்லர்கள் தான் அருந்திரல் வீரனும் பெருந்திரள் உழவனும் வருந்தகைத்தாக mallar நிகண்டுகள் சொல்லுது. ஏனொரு மருகினும் எண்ணுங்காலே ஆனா வகையை திணைநிலை பெயர்னா ஒரு மக்களுடைய தலைமக்களுடைய பெயர் என்ன, குடிமக்களுடைய பெயர் என்ன, அந்த நிலத்தினுடைய அந்த அடையாளத்திற்கேற்ப அந்த மக்களுடைய குடிமக்களுடைய பெயர் வந்து வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த நானில மக்களே வந்து தலைமக்கள் யார், குடிமக்கள் யார்.
புரிஞ்சுட்டீங்களா?
ஐயா, இப்போ வந்து இங்கே வந்து மல்லர்னு அறியப்படுறீங்க. அதே மாதிரி வட மாநிலங்கள் வந்து இப்போ யூபி போன்ற மாநிலங்கள் வந்து மலார்னு வருது, மகாராஷ்டிராவில் மகர்னு வருது. இது எல்லாமே ஒரே குடிதான். நீங்கள் மல்லர்கள்னு தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டீங்க. அதே மாதிரி வட மாநிலங்கள் வந்து யூபி போன்ற மாநிலங்கள் வந்து மலார்னு ஒரு இனம் இருக்குது, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் வந்து மகர்னு ஒரு இனம் இருக்குது. இது எல்லாமே ஒரே குடியின் கீழ் தான் வருதா?
உலகம் முழுவதும் ஐயா கவிக்கோ அப்துல் ரஹ்மானுடைய ஆய்வின் முடியின் அடிப்படையில் வந்து பார்த்துட்டீங்கன்னா உலகம் சாகித்ய அகாடமி விருது வாங்கினவர். உலகம் முழுவதும் இந்த 4 குடியிலிருந்து பிரிந்து போனவர்கள் தான். புரிஞ்சுட்டீங்களா? இந்த நானில மக்கள் தான் உலகம் முழுவதும் இன்னைக்கு வெவ்வேறு மொழிகள் உருவாயிருக்கலாம். இதே மீனாட்சி அம்மன் கோயில் வந்து வடக்கையும் இருக்கு, பாண்டிமான் வந்து கும்பிடப்படுது. இதே மீனாட்சி அம்மன் கோயில் வந்து மீன்குத்தி பகுதி கேரளாவிலே இருக்கு. அப்ப அவனோட தாய்மொழி என்ன, இங்க கேரளா அந்த மலையாளியோட தாய்மொழி என்ன? மொழிகள் வெவ்வேறாக இருந்தாலும் அந்த வேர் வந்து தமிழ்.
முகலாய பேரரசின் படையெடுப்பு, அடுத்து விஜயநகர பேரரசின் படையெடுப்பு, போர்த்துகீசியர்களின் ஆளுமை, அதுக்கு அடுத்து ஆங்கிலேயர்களின் படையெடுப்பு, இத்தனை ஆளுமை கொண்ட படையெடுப்புகளை எதிர்த்து இந்த வரலாற்று போரில் வந்து தமிழர்களோட பங்கு மிக சிறப்பாக இருந்தது. அத்தனை போர்லையும் மிகச்சரியாக சொல்ல போனால் தேவேந்திர சமூகத்தின் பங்கு வந்து மிக அதிகமாக இருந்திருக்கு. இதை வந்து பல அரசியல் கட்சிகளும் சமூக அமைப்புகளும் வரலாற்று ஆய்வாளர்களும் ஏற்க மறுப்பது ஏன்? காரணம் என்னது வந்து?
அதை ஒன்று இப்போ நீங்கள் முகலாயர் சொல்கிறீங்க, முகலாயரோட படையெடுப்பு, விஜயநகர பேரரசு, அதற்கப்புறம் வந்து பாளையப்பட்டு ஜமீன்தார்கள், அந்த சுதந்திரம் என்று சொல்லக்கூடிய வெள்ளைக்காரனுடைய படையெடுப்பு, பெரும்பகுதி பாண்டியர்களை வீழ்த்துவதற்கான போராட்டத்தை அதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும்.
ம் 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 ம்
பெரும்பகுதி இந்த மக்கள் சுதந்திரத்தெல்லாம் வந்து பெருசாலாம் எடுத்துகிட்டு போகலாம். அதிலே வந்து வீரன் சுந்தரலிங்கத்தோட வரலாறே இங்கே கற்பனையாக வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு. எவன்லாம் இங்கே தாழ்த்தப்பட்டவன், ஒடுக்கப்பட்டவன், வஞ்சிக்கப்பட்டவனா இருக்கணும், அவன்லாம் வந்து இந்த ஆண்ட சாதின்னு சொல்கிறவனுக்கு வந்து தளபதி அங்கே வந்து சொல்லப்பட்டு ஒரு கதை எழுதி புருடா விட்டுருக்கு. அவரே மன்னன் பேரரசனாக இருந்த ஒரு வீரன் சுந்தரலிங்கம். புரிஞ்சுட்டீங்களா?